அனைவருக்கும் வணக்கம். ஸோ இது வந்து ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் உடைய மருத்துவ காப்பீடு திட்டத்தில் உங்களுக்கு என்னென்ன முக்கியமான விஷயங்கள், ஒரு பாலிசி தேர்வு செய்யும் பொழுது ஒரு வாடிக்கையாளராக இருக்கிறவங்க எந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு பதிவு தான். ஸோ இந்த பாலிசியில் வந்து முக்கியமாக என்ன வேணும்னா சீனியாரிட்டி வேணும். இந்த சீனியாரிட்டி எதில் கிடைக்கும் அப்படின்னா தனியார் நிறுவனத்திலேயோ இல்லை மற்ற அரசு சார்ந்த நிறுவனத்தில் ஹெல்த் பாலிசி கிடையாது. அப்போ தனியார் நிறுவனத்தில் மட்டும் தான் ஹெல்த் பாலிசி இருக்குது. அப்போ அங்கே நீங்கள் இந்த சீனியாரிட்டி என்ன செய்யணும், படிப்படியாக நீங்கள் ப்ரீமியம் கட்டும்போது உங்களுக்கு சீனியாரிட்டி கிடைக்கும் ஒவ்வொரு வருடமும். இதில் குறைந்தபட்சம் மூணு வருடங்களை கடந்தாலே நீங்கள் எல்லா விதமான வியாதிகளுக்கு நீங்கள் என்ன செய்யலாம், இலவச மருத்துவமும் ஏறக்குறைய நீங்கள் எடுக்கக்கூடிய சம் இன்சூர்டுக்கு கவரேஜ் பண்ணுற அளவுக்கு நீங்கள் என்ன செய்யலாம், மருத்துவ செலவுகளை பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். இது வந்து என்ன செய்யணும், இப்போ தனியார் நிறுவனத்தில் நீங்கள் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா தனியார் நிறுவனத்தில் உங்களுக்கு காப்பீடு திட்டம் கொடுப்பாங்க. நாளைக்கு அந்த நிறுவனத்துல இருந்து வேற ஒரு நிறுவனத்துக்கு நீங்கள் மாறும்பொழுது அந்த சீனியாரிட்டி பிரேக்கப் ஆயிரும். ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த போனஸ் சீனியாரிட்டி எல்லாமே கட் ஆயிரும். இதே இது நம்மளுடைய அரசு துறையில பார்த்தீங்க அப்படின்னா அங்கே போனஸ்ன்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. கிளைமும் போனாலும் உங்களுக்கு அறுபது சதவீதம் ஐம்பது சதவீதம் அவ்வளவுதான் கிளைம் கிடைக்கும். அது எல்லா ஃபெசிலிட்டிஸும் கிடைக்குமானா கிடைக்காது. எல்லாருக்கும் கிடைக்குமானாலும் கிடைக்காது. ஸோ இவ்வளோ டிராபேக் மற்றதுல இருக்கு. நெக்ஸ்ட் போனஸ். போனஸ் வந்து எல்லாமே பாலிசியை டிபெண்ட் பண்ணி தான் கொடுப்பாங்க தவிர எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி போனஸ் எந்த பாலிசிலையுமே அறிவிக்கிறது கிடையாது. இப்போ வந்து காம்ப்ரிஹென்சிவ் பாலிசியில் பார்த்தீங்கன்னா போனஸ் அதிகம், ஐம்பது சதவீதம் வந்து அஞ்சு லட்ச ரூபா பாலிசிக்கே கொடுக்குறாங்க. பத்து லட்ச ரூபா பாலிசிக்கு எடுத்தீங்கன்னா நூறு சதவீத போனஸ் கொடுக்குறாங்க. அடுத்த வருஷமே உங்களுக்கு என்ன செஞ்சிடும், கிட்டத்தட்ட பத்து லட்ச ரூபா பாலிசி எடுத்தீங்கன்னா இருபது லட்ச ரூபாயா மாறிடும். அதுக்கேற்ற மாதிரி ப்ரீமியம் லிட்டில் பிட் கூட இருக்கும். ஸ்டார் ஹெல்த் அஷ்யூரை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா twenty five percentage every year வந்து ரைஸ் ஆகும். எந்த போனஸாக இருந்தாலும் ஈக்குவல் டு சம் இன்சூர்டு அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஸ்டார் ஹெல்த் ப்ரோன்ற ஒரு நியூ பாலிசி வந்துச்சு. அதில் வந்து போனஸ் மட்டும் எனக்கு கூடிக்கிட்டே இருக்கட்டும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது மேக்சிமம் ஒரு அறநூறு மடங்கு வரையும் என்ன செய்யும், கூடுவதற்கு அதில் வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் ரெஸ்டோரேஷன் ஆஃப் சம் இன்சூர், இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னா இப்போ நம்ம ஒரு குடும்பத்துக்கு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு செலவு எடுக்கிறோம். யாருக்கும் செலவு வரக்கூடாதுன்னு தான் எண்ணம். பட் ஒரு வேளை ஏதோ ஒரு ரீசன்னால நம்மளுக்கு வந்து மருத்துவ செலவு வந்து அதிகமாயிருச்சு அப்படின்னா அந்த வருடத்துல நம்ம சம் இன்சூர்டை விட தாண்டி செலவு போகுது அப்படின்னா அதை மேனேஜ் பண்றதுக்கு அந்த ரெஸ்டோரேஷன் ரொம்ப முக்கியம். ஸோ அது வந்து உங்களுடைய பாலிசியில இருக்கா, அந்த ரெஸ்டோரேஷன் எப்படி மாறுதுன்றதை பார்க்கணும். இப்போ வந்து காம்ப்ரிஹென்சிவ் பாலிசியில பாத்தீங்கன்னா ரெஸ்டோரேஷன் அப்படின்றது அந்த முதல்ல இருக்கக்கூடிய சம் இன்சூர்டு ஃபுல்லா முடிஞ்சா மட்டும்தான் ரெஸ்டோரேஷன் ஆரம்பிக்குது. அப்ப ஃபுல்லா முடிகிற அளவுக்கு நம்ம கணக்கு பார்த்து என்ன செய்ய முடியாது, மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் பண்ண முடியாது. பட் அந்த மாதிரி பண்ணாதான் அது வந்து என்ன ஆகும், ஃபுல்லா இன்னொரு ஒரு ட்ரிகர் உருவாகும். திரும்ப ஒரு புதிய ஒரு காப்பீட்டு அமௌண்ட் வந்து உங்களுடைய அக்கௌண்ட்ல கிரெடிட் பண்ணுவாங்க. இதே இது ஹெல்த் அஷ்யூர் பாலிசியில பாத்தீங்க அப்படின்னா ஒரு நாலு லட்ச ரூபா வரையும் நீங்க செலவு பண்ணிட்டீங்க அப்படின்னா ஹாஸ்பிட்டலை விட்டுட்டு வெளியே வந்துட்டு திரும்ப ஒரு முறை ட்ரீட்மெண்ட்டுக்கு நீங்க போனீங்க அப்படின்னா திரும்பவும் உங்க அக்கௌண்ட்ல ஃபைவ் லேக்ஸ் தான் இருக்கும், ஒரு லட்ச ரூபாய் இருக்காது. ஸோ இதுதான் வந்து ரெஸ்டோரேஷன். இது வந்து தெளிவா புரிஞ்சுக்கிட்டு பாலிசி எடுக்கணும். Next cashless claim. So cashless claim வந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத இப்போ ஸ்டார் ஹெல்த்ல இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு ரெகுலரா வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பிக்கிட்டே இருப்பாங்க. அப்ப அந்த டோல் ஃப்ரீ நம்பர்ல நீங்க என்ன செய்யலாம், உங்களுக்கு பிசிக்கல் கார்டு கொடுத்துருவோம், அதுல டோல் ஃப்ரீ நம்பர் இருக்கும், டிஜிட்டல் கார்டும் இருக்கும், அதுல நீங்க பண்ணிக்கலாம். இல்ல டெலிமெடிசின்ல என்ன செய்யணும், ஃபோன் பண்ணி அதற்குரிய விஷயங்களை கேட்டுக்கலாம். இல்ல ஏஜென்ட் கிட்ட தகவல் சொன்னீங்கன்னா அவங்க ஏற்பாடு பண்ணி கொடுப்பாங்க. இல்ல உங்களுக்கே அந்த நம்பர் இருந்துச்சுன்னா இமீடியட்டா கால் பண்ணி பதிவு பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி பல விதமான வழிகள் என்ன செய்ய முடியும், கேஷ்லெஸ் ட்ரீட்மெண்ட்டை நம்ம ஏற்படுத்தி கொள்ள முடியும். அடுத்து நெட்வொர்க் அண்ட் வேல்யூடு ஹாஸ்பிட்டல். நம்மளோட நெட்வொர்க் ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக தான் இருக்கு. கிட்டத்தட்ட இந்தியா முழுவதும் ஒரு பதினாலாயிரத்தி நானூறு ஹாஸ்பிட்டல் வந்து நெட்வொர்க் ஹாஸ்பிட்டல் இருக்கு. வேல்யூ ஆடட் சர்வீஸ்னா என்ன சார் அதுன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இப்போ நெட்வொர்க் ஹாஸ்பிட்டல் நம்மளுக்கு தெரிஞ்ச எல்லாமே இப்போ மதுரை அப்படின்னு சொன்னாலே அப்பல்லோ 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 வேலம்மாள் வேலம்மாள் சொல்றாங்க. அதை தவறுதலா சொல்லலை, பட் நேம்டு ஹாஸ்பிட்டல் அங்கே வந்து பெய்டு டாக்டர்ஸ் ஒர்க் பண்ணுவாங்க. அது போக வந்து இப்போ வேலம்மாள்ல சில நேரங்களில் வந்து ட்ரைனி டாக்டர்ஸ் என்ன செய்யறாங்க, வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு போறாங்க. ஸோ அதெல்லாம் எந்த அளவுக்கு நம்மளுக்கு சக்சஸ்ஃபுல்லாக கியூர் ஆகுன்றதை விட வேல்யூ ஆடட் சர்வீஸ் வந்து நம்ம வந்து ப்ரொவைட் பண்றோம். இந்த இடத்துல இந்த பர்டிகுலர் வியாதிக்கு சர்வீஸ் நல்லா பண்ணி தருவாங்க, அங்க கஸ்டமர்ஸ் போறதுக்கு ரெடியா அப்படின்றது நம்ம நிறுவனமே உங்களுக்கு பரிந்துரை செய்யும். அது மூலியமா நீங்க போகும்போது நிறுவனத்துக்கும் பெனிஃபிட்டா இருக்கும், உங்களுக்கும் பெனிஃபிட்டா இருக்கும். நல்ல ஒரு ஸ்பெசிஃபைடு சர்ஜனை உங்களுக்கு என்ன செய்வாங்க, அவங்க ப்ரொவைட் பண்ணுவாங்க. இதுக்கு பேர் தான் வேல்யூ ஆடட் ஹாஸ்பிட்டல் அந்த அந்த மாதிரி. அடுத்து free health checkup. So free health checkup வந்து எல்லா பாலிசிலுமே கிடைக்குமான்றது இருக்கும். பட் வந்து அதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கிளைம் ஃப்ரீ இயர்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த வருடத்துல என்ன செய்யறது, நீங்க எந்த விதமான கிளைமுமே வாங்கலைன்னா அடுத்த வருஷம் நீங்க என்ன செய்யலாம், ஃப்ரீ செக்அப் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு சில பாலிசிகள் இருக்கும். ஹெல்த் அஷ்யூர் நியூ அப்டேட் பண்ண பாலிசியில பாத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து கிளைம் ஆனாலும் ஆகலாட்டியும் உங்களுக்கு ஃப்ரீ செக்அப் என்ன செய்யறாங்க, அலோவ் பண்றாங்க. ஸோ அதனால ஃப்ரீ செக்அப் போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய அந்த டெலி டெலிமெடிசின் டாக்டர்கிட்டயோ இல்லை உங்க வாட்ஸ்அப்லயோ இந்த மாதிரி நான் வந்து ஹெல்த் செக்அப் பண்ணணும், எங்க பண்ணலாம் எப்போ பண்ணலாம், அதற்குரிய என்ன செய்யுங்க சஜஷன் சொல்லுங்க அப்படின்னா அவங்க அதற்குரிய சஜஷன் சொல்லுவாங்க. இல்லை நம்மளுடைய ஸ்டார் ஹெல்த் ஆப்லயே வந்து வீட்லயே வந்து பார்த்துட்டு போற மாதிரி சில ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்கு. அந்த ஆப் மூலியமா நீங்க பண்ணீங்கன்னா அந்த விஷயங்கள் என்ன செய்யும், கம்ப்ளீட் ஆகும். அதுக்கப்புறம் கம்பெனி சப்போர்ட் வித் டெலிமெடிசின் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
யாரை கான்டாக்ட் பண்றது, எப்படி என்ன விஷயங்கள் பண்றது. ஸோ நம்ம கம்பெனி வந்து பல விதமான ப்ரோக்ராம்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ ஹெல்த் ரிலேட்டடாகவே என்ன செய்றாங்க, வெல்னஸ் ப்ரோக்ராம்லாம் வச்சிருக்காங்க. ஸோ உங்களுடைய பாடியை நீங்கள் ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ணணும், என்ன உணவுகள் சாப்பிடணும், டெய்லி ரெகுலராக நான் வாக்கிங் போவேன், என்னுடைய ஹெல்த்தை நான் மெயின்டைன் பண்ணணும், அதன் மூலியமா நிறுவனத்துக்கு என்ன செய்யணும், ப்ரீமியம். அதாவது நீங்க ஹெல்த்தியா இருந்தீங்கன்னா நிறுவனத்திற்கு வந்து மருத்துவ செலவு கிடையாது. அதனால மருத்துவ செலவு இல்லாதனால நிறுவனம் உங்களுக்கு என்ன செய்யும், ப்ரீமியம் கட்டுறதுல இருந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. இதுதான் வெல்னஸ் ப்ரோக்ராம்னு சொல்றோம். ஸோ அதெல்லாம் வந்து ஸ்டார் ஹெல்த்ல இருக்கு. அதுல நீங்க வந்து சேர்ந்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன செய்யப்படும், கண்டிப்பாக அதற்குரிய தள்ளுபடிகள் உங்களுக்கு பிரீமியம் கட்டும் போது வழங்குவாங்க. அந்த ப்ரோக்ராம் என்ன செய்யலாம், யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சின்ன சின்ன, அதாவது ஒரு காப்பீடு திட்டம்னாலே நிறைய பேர் நினைக்கிறாங்க, சின்ன விஷயத்து கூட டாக்டர்கிட்ட போனால் எங்களுக்கு அது கேஷ்லெஸ் அமையுமா அப்படின்னு கேட்கறாங்க. அந்த மாதிரியா என்ன செய்யக்கூடாது, அந்த மாதிரி தவறான எண்ணத்துக்கு உருவாக்க கூடாது. சின்ன சின்ன விஷயங்களுக்கு கண்டிப்பா நம்ம டாக்டரை போய் பார்க்கணும். அதற்குரிய செலவுகளை நம்ம தான் ஏற்றுக்கணும். அதுபோக உங்களுக்கு வந்து நம்மளுக்கு டெலிமெடிசன்ல பாத்தீங்கன்னா ஒரு காய்ச்சல் அதில் ஒரு அம்மை போட்டுருச்சு அப்படின்னா என்ன செய்யணும், ஃபோன் பண்ணி நம்ம டெலிமெடிசனில் கேட்டு அதற்குரிய டேப்லெட்டோ வழிமுறைகளை கேட்டீங்க அப்படின்னா நம்ம டெலிமெடிசின் டாக்டர் உங்களுக்கு என்ன செய்வாங்க, சில நடைமுறைகளை பரிந்துரை செய்வாங்க. அதை ஃபாலோ பண்ணாலே ஒன் ஆர் டூ டேஸ்ல உங்களுக்கு க்யூர் ஆயிரும். இல்லை காய்ச்சல் கொஞ்சம் சிவியரா இருக்குன்னா ஒரு கண்டிப்பா என்ன செய்யணும், இன்ஜெக்ஷன் போட்டாதான் அது வந்து க்யூர் ஆகும். அதுபோக உங்களுக்கு டெலிமெடிசின்ல இருந்து ப்ரிஸ்கிரிப்ஷன்ஸ் வந்து என்ன செய்வாங்க, வாட்ஸ்அப் மூலியமாகவோ மெயில் மூலியமாக அனுப்புவாங்க. அதை பக்கத்தில் இருக்கக்கூடிய மருந்து கடையில் காமிச்சு என்ன செய்யலாம், உங்களுடைய வியாதிகளை நீங்க கியூர் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளவு இம்பார்ட்டன்ட் விஷயங்கள் வந்து ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ்ல இருக்கு. ஸோ எதுக்காக காப்பீடு திட்டம் எடுக்கிறோம் அப்படின்றத என்ன செய்யணும், நம்ம முத வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ காப்பீடு திட்டம் எடுக்கிறது நோக்கம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு நீங்க வெளியே போய் ஒரு மருத்துவத்துறையில ஒரு ஆப்ரேஷனோ இல்லை ஒரு அடிபட்டதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பேக்ரவுண்ட் என்ன அப்படின்றத தெளிவா தெரிஞ்சுக்கிறாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு ஏற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு எப்படி ஒரு நெட்வொர்க், அதாவது ஹாஸ்பிட்டல்ல பாத்தீங்கன்னா டாக்டர்ஸ் இருக்காங்க, பெய்டு டாக்டர் கூட இருப்பாங்க. அவங்களுக்கு டார்கெட் கொடுக்குறாங்க. அதாவது வியாதிகள்ல வரக்கூடிய கஸ்டமருக்கு நீ இவ்வளவு தூரம் என்ன செய்யணும், ட்ரீட்மெண்ட் பண்ணணும், இன்னைக்கு ஒரு லட்ச ரூபா உன் டார்கெட், நீ ஒரு லட்ச ரூபா இன்னைக்கு என்ன செய்யணும், மருத்துவமனைக்கு உன் தரப்புல இருந்து வரணும். இப்படி எல்லாம் டார்கெட் பண்ணி என்ன செய்யறாங்க டாக்டர்ஸ்க்கு இன்னைக்கு வந்து என்ன செய்யறாங்க, அந்த மாதிரியான ஒரு ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ அதுல இருந்து உங்களுடைய பணத்தையும் உங்களுடைய நேரத்தையும் உங்களுடைய உழைப்பையும் உங்களுடைய உடலையும் பாதுகாக்கணும் அப்படின்னா காப்பீடு திட்டம் மட்டும்தான் உதவும். காரணம், நம்ம வந்து ஓவரால் எல்லா விதமான ஹாஸ்பிட்டல்லையும் டைஅப் இருக்கோம். எப்படி எங்களுடைய கஸ்டமரை நீங்க ட்ரீட் பண்ணணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் சொல்லி வச்சிருக்காங்க. உங்களுக்கு ஆப்ரேஷன் எந்த பிரச்சனைனாலும் பேக்கேஜ் மூலியமா சிறப்பான ஒரு சர்வீஸ் பண்றதற்கு அங்க வந்து எல்லா ஏற்பாடுகளும் செய்வாங்க. உங்களுக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் கண்காணிக்கிறதுக்கு ஒரு துறையே என்ன செய்யறாங்க, ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ இவ்வளவு சப்போர்ட் வந்து நீங்க ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்தால் கிடைக்கும். ஒருவேளை நீங்க ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கல, ஆனா தேவைப்படுற நேரத்துல போய் பணத்தை கட்டிட்டு வரீங்கன்னா அவங்க கேட்கிற தொகை மிக அதிகமாக இருக்கும்.
அந்த தொகையை கட்டிட்டு வர்றது வர்ற வர்றதுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் காப்பீடு திட்டம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த சிரமத்தை தவிர்க்கணும், அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு நான் போகக்கூடாது அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா கண்டிப்பாக காப்பீடு திட்டம் தான் உங்களுக்கு சிறந்தது. ஏன்னா சிறுக சிறுக சேர்த்து வச்சீங்கன்னா நாளைக்கு ஒரு பெரிய செலவுகள் வரும்பொழுது நிறுவனம் அந்த பேமெண்ட்டை பொறுப்பேற்றுக்கும். நீங்கள் என்ன செய்யலாம், ஃபீல் ஃப்ரீயாக இருக்கலாம். அதே மாதிரி எந்தவித மன உளைச்சல், ஏன்னா இன்னைக்கு மன உளைச்சல் வந்து ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கிட்டே பல நோய்கள் நம்மளுக்கு வரக்கூடிய அளவுக்கு அந்த பில்லுகளை பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன செய்யும், அந்த விஷயங்கள் ஏற்படுத்தும். ஸோ அதை நீங்கள் என்ன செய்யணும், தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய தேவைகளை புரிந்து கொண்டு குடும்பத்தை சூழ்நிலை கருத்தில் கொண்டு மருத்துவ காப்பீடு எடுத்து பயன்பெறுங்கள். மித்தபடி உங்களுக்கு மருத்துவம் சார்ந்த காப்பீடு சார்ந்த ஏதாவது உங்களுக்கு கேள்விகள் பதில்கள் இருந்தால் கண்டிப்பாக யூடியூப்ல அந்த ஆடு டிஸ்கிரிப்ஷன் என்னுடைய மொபைல் நம்பர் எல்லாமே கொடுத்துருப்பேன், அதில் கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லா தகவலையும் அனுப்பி வைக்கிறேன். புதிய பாலிசிகள் எடுப்பதற்கும் தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது இந்த காணொலியை உங்களுக்கு நம்மளுடைய முகவர்கள் யாராவது அனுப்பி வச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்கள தொடர்ந்து அந்த பாலிசி சம்பந்தமான டீட்டெயிலை கேளுங்க. அவங்க உங்களுக்கு அந்த பாலிசி சம்பந்தமான எல்லா விஷயங்களையும் தெளிவாக விளக்குவாங்க. இதுவரை காணொலி பார்த்தவங்களுக்கு நன்றி. மேலும் தகவலுக்கு ஆடு டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும்.